அழகாக ஒரு விஷயத்த வந்து ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு ராசி எதுனாலும் நீங்க தான் சொல்லலாம். நட்புக்கு நல்ல ஒரு மரியாதை செய்யக்கூடியவர்கள் என்றால் அது உங்களுக்கு பொருந்தும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு ரெஸ்பெக்ட் பண்ணக்கூடியது, மதிப்பு மரியாதையெல்லாம் மற்றவர்களுக்கு கொடுப்பதும். உங்களுக்கு வந்து ஃபேவரட்டான கடவுள்னாலே குரு பகவானும் முருகப்பெருமானும் உங்களுக்கு ரொம்ப கை கொடுப்பார்கள். மீன ராசிக்காரர்களுக்கு அந்த குணங்கள் எப்படி இருக்கும்னு நம்ம பார்க்கலாங்க இப்ப. அதாவது உங்கள் ராசியில வந்து என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குன்னு முதல்ல தெரிஞ்சுங்க. அதாவது புரட்டாதி நட்சத்திரத்துல இருக்காங்க இல்லையா, நான்காம் பாதம் கொண்டவர்களும் இந்த மீன ராசிக்காரர்கள் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதியில ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களை கொண்டவர்களும் இந்த மீன ராசிக்காரர்கள் தான். ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களை கொண்ட ரேவதி நட்சத்திரமும் இந்த மீன ராசிக்காரர்கள் தாங்க சொல்லலாம். சரிங்க, உங்களுடைய கேரக்டர் கொஞ்சம் தெரிந்து கொண்டீர்கள் என்றால் நீங்கள் பல விஷயங்களையும் மேலும் மேலும் சிறப்பாக இருக்க முடியுங்க. சரிங்க, இந்த மீன ராசிக்காரர் அப்படின்னு பார்க்கறச்ச அந்த வீட்டு அதிபதி யாரு? குரு பகவான். இது வந்து நீர்த்தன்மை உள்ள ஒரு ராசின்னு சொல்லலாம். அதே மாதிரி அதனுடைய சிம்பிளா என்னது பார்த்தீங்கன்னா மீன் சொல்லலாம். ஸோ அந்த பொதுவாகவே இந்த பழமொழியிலேயே இருக்கும் இல்லையா, கழுவுற மீன்ல நழுவுற மீனுன்ற மாதிரி ஒரு கேரக்டர். யாருக்குமே பிடி கொடுக்காம பேசக்கூடிய விஷயங்கள், அழகாக ஒரு விஷயத்த வந்து ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு ராசி எதுனாலும் நீங்க தான் சொல்லலாம். அதாவது உங்களை பிடிக்குமா பிடிக்காதா நான் மற்றவங்க வந்து கேட்டா பிடிக்கும்னு ஒன்று சொல்லலாம், பிடிக்காதுன்னு சொல்லலாம். அப்படி சொல்ல மாட்டீங்க. எனக்கு சில நேரத்துல உன்னை பிடிக்கும், பிடிக்காதுப்பா சில நேரத்துல அப்படின்ற மாதிரி ஒரு ஆஹ் கொஞ்சம் குழப்பி மற்றவங்களை குழம்புற மாதிரி கொஞ்சம் பதில் சொல்லிடுவீங்க. அதாவது உங்களை வந்து யாருமே புரிஞ்சிக்க முடியாது, புரிஞ்சுக்கிறவங்க ரொம்ப கஷ்டம்னே சொல்ல முடியும். ஒவ்வொரு நேரத்துலையும் ஒவ்வொரு கொள்கையை கையில கையில் எடுத்துப்பீங்கன்னு நான் சொல்ல முடியும். அதாவது ஒரு நாளைக்கு இப்படி பேசுவீங்க, ஒரு நாளைக்கு வேற மாதிரி பேசுவீங்க. அது மாதிரியான ஒரு கொஞ்சம் குழப்பம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. ஏன் அப்படின்னா சொல்றீங்கன்னு வச்சீங்கன்னா, ஒரு ஓடை ஓடைன்னு சொல்லலாம், ஒரு குளத்துல வந்து குழம்பி அதுக்கப்புறம் தான் நீங்க தெளிவடையக்கூடியவர்கள். நிறைய அனுபவங்கள் உங்களுக்கு வந்தாதான் நிறைய விஷயங்கள் அனுபவப்பட்டு அனுபவப்பட்டு தான் நீங்க வாழ்க்கையில வந்து கத்துக்கிறீங்களே தவிர மற்றவர்களுடைய ஆலோசனையை நீங்க கேட்கறதே கிடையவே கிடையாது. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் செஞ்சுட்டு போயிட்டே இருக்கீங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நட்புக்கு நல்ல ஒரு மரியாதை செய்யக்கூடியவர்கள் என்றால் அது உங்களுக்கு பொருந்தும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரெஸ்பெக்ட் பண்ணக்கூடியது, மதிப்பு மரியாதையெல்லாம் மற்றவர்களுக்கு கொடுப்பதும். மற்றும் நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் ஈவன் வந்து மீனராசிக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டீச்சிங் லைனில் இருக்கலாம், ப்ரொஃபஸராக இருக்கலாம், ஒரு நிறைய ஒரு பொசிஷன் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு டைரக்ஷன்ஸ் லைனில் இருக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குருவோட தன்மைகள் அனைத்துமே உங்களுக்கு பொருந்தும் என்று சொல்லலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டீச்சிங் லைன் நிறையா விஷயங்கள், அதுவும் பேங்கிங் செக்டர், வங்கி பணியாளர்கள், பங்கு வங்கி மேலாளர்கள் என்று சொல்ல சொல்பவர்கள், பணத்தை வந்து அதிகமாக புழங்குபவர்கள், அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் இந்த மீனராசி அன்பர்கள்லாம் கரெக்டாகவே அவங்களுக்கு வேலை செய்யும் சொல்லலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து புரட்டாதி நட்சத்திரம் குருவோடைய நட்சத்திரமும் அங்கே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனியோட நட்சத்திரமும் கொண்ட அந்த உத்திரட்டாதி நட்சத்திரம். ஸோ நீங்கள் அந்த உத்திரட்டாதி நட்சத்திரம்னா கொஞ்சம் நேர்மையானவர்கள் என்று சொல்லலாம். உண்மையாக இருக்குன்னு ஓரளவுக்கு உண்மையை சொ ஒத்துப்பாங்க, நேர்மையாகவும் இருப்பார்கள் அப்படின்னு இருக்க முடியும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பண சிந்தனைகள் அதிகமாகவே இருக்கும். சம்பாதிக்கணும் இந்த மாதிரியான விஷயங்கள், கடைசியில் வந்து கால்குலேஷன் மைண்டுன்னு சொல்லுவாங்களே, பிஸ்னஸ் மைண்டு, இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து மீனராசி அன்பர்களுக்கு அதிகமாகவே இருக்குங்க. சரிங்க, நீங்கள் வந்து பொது பொதுவாகவே வந்து நமக்கு அதாவது அதிகமாக வந்து பணம் வரணும், அதே மாதிரி வந்து நமக்கு நிறைய விஷயங்கள் பாசிட்டிவாக அமையணும், அது மாதிரிலாம் இருக்குன்னா நீங்கள் எந்த கடவுளை கும்பிட்டா நமக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நான் பார்க்குறச்ச நீங்கள் குரு பகவானை பிடிச்சிக்குங்க. அதே மாதிரி முருகரையும் நீங்கள் கும்பிடுங்க. என்ன காரணம்னா உங்களுக்கு அதுவும் திருச்செந்தூர் என்பது வந்து குருவுடைய ஒரு ஸ்தலம் கூட சொல்லலாம். அதே மாதிரி முருகனுடைய ஸ்தலமும் அங்கே இருக்குன்ற மாதிரி விஷயம் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து வருஷத்துக்கு ஒரு முறையாவது திருச்செந்தூர் சென்று வருவது மிக உசித்தமான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபேவரட்டான கடவுள்னாலே குரு பகவானும் முருகப்பெருமானும் உங்களுக்கு ரொம்ப கை கொடுப்பார்கள். மேலும் மேலும் உங்களுடைய விஷயங்களை வந்து இன்னும் மெருகேற வேண்டும், இன்னும் டெவலப் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த விஷயத்தை நீங்கள் கடைபிடியுங்கள். இந்த கடவுளை வந்து தொழுங்கள். நிச்சயமாக வாழ்க்கையில் மென்மேலும் வளர முடியும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மற்றவர்களுக்கு கொஞ்சம் விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு சில மைனஸ்லாம் இருக்குது. அது நீங்கள் விட்டு கொடுக்கக்கூடிய <laughs> விஷயங்கள் நிச்சயமாக நீங்கள் வந்து யார்கிட்டயும் பழகுறீங்க போகிறீங்க வரீங்கன்னா நம்ம ஸ்டபனாக இப்படி தான் இருக்கணும், இவ்வளோதான் பர்ஃபெக்ஷன் பிளானிங் இது மாதிரிலாம் வச்சுக்காதீங்க. கொஞ்சம் அந்த ஃப்ளெக்சிபிலிட்டியோடு நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பல விஷயங்கள் உங்களுக்கு கைக்கு கிடைக்கும். என்னடா அது கடவுளை பற்றி சொல்லிட்டு கூட திரும்ப அதை பற்றி பேசுகிறேன்னா, ஏன்னா நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் வந்து எல்லாட்டையும் இறங்க மாட்டீங்க. கொஞ்சம் நான் தான் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்கும். நிறைய ஈகோவாக கொஞ்சம் இருப்பீங்க. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் தள தளர்த்தி விட்டுட்டு கொஞ்சம் விட்டு கொடுத்து இறங்கி போய் பழகுங்க. நிச்சயமாக நல்லதே நடக்கும். அதே மாதிரி எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் உண்மையாக இருக்க கற்றுக்குங்கன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நிறைய பேர் வந்து இன்றைக்கி ஒரு மாதிரி கதை பேசுறது, நாளைக்கு நீ இல்லை ஃப்ரெண்டு அவங்க தான் எனக்கு ஃப்ரெண்டுன்ற மாதிரிலாம் போயிட்டே இருப்பாங்க. ஸோ அதுக்காக வந்து இடத்திற்கு ஏற்ற மாதிரிலாம் இருக்காதிங்க. உண்மையாக இருங்க. ஏன்னா நாளைக்கு உண்மையாக இருந்தால் தான் நாலு பேராவது நம்மளை வந்து பார்ப்பாங்க. வாழ்த்துக்கள்.